குறிப்பிட்ட முகூர்த்தத்தில் திருமணம் குறித்து அந்த நாளில் திருமணம் நடக்காமல் தடையாகும் ஜாதக அமைப்பு. புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம், பூசம் நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய நபர்கள் மற்றும் திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் பிறந்து மகர கும்ப ராசியில் பிறந்த நபர்களுக்கு வரக்கூடிய மே மாதம் பதினாலாம் தேதி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி எல்லா பஞ்சாங்கத்துலேயும் முகூர்த்த டேட்டு குறிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த முகூர்த்த டேட்டில் இப்போ நாம் சொன்ன அமைப்பில் கிரகம் இருக்கக்கூடிய நபர்கள் அவர்களுக்கு திருமண தேதி குறித்து முகூர்த்தம் குறித்து கொடுத்தால் அந்த தேதியில் அவர்களுக்கு திருமணம் நடக்காமல் அந்த திருமணம் நின்றுவிடக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. எனவே கவனத்துடன் பொருத்தத்தில் முகூர்த்தம் குறிக்க வேண்டும்.